ஏழாம் தேதி விடியங்காத்தால நரகம் வெளிப்பட்டுச்சு. கலிபோர்னியா நாட்டுல இந்த வருஷம் மட்டும்தானா அப்படி ஒரு தீ வந்திருக்கு? தீயை அணைப்பதற்கென்று தனியாக ஒரு பட்ஜெட்ல அவர்கள் நிதி ஒதுக்கு.
அமெரிக்காவுல
ஐம்பது மாநிலங்கள் இருக்கு. தலைமை செயலகம் அங்குதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எலான் மாஸ்கினுடைய வீடு அங்கதான் இருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ்னா என்னங்க? ஏஞ்சல்ஸ்னாக்க வானவர்கள். கலிபோர்னியாவுல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வாழக்கூடிய எழுபத்தி ஐந்து சதவீத யூதர்களும் ஒட்டுமொத்தமாக சியோனிஸ்ட்.
உலகமகா பெரிய நடிகர்கள் லிஸ்டுகள்.
இருபது பேர்ல பதினைந்து பேர் இருக்கக்கூடிய இடம். அந்த பதினைந்து பேருடைய வீடும் இன்றைக்கு இல்லை.
இடம்
ஆனா நான் யாரு? நானு. சாண்டானா பலமிக்க, பலமிக்கவன் நான் திட்டம் தீட்டு, நான் ஒரு திட்டம் தீட்டுறேன்.
நீ ஒரு
உன்னை வைத்து கம்மியா போடுன்னு ஆண்டவன் சொன்னானா?
பட்ஜெட்
ஐந்தாம் தேதி அவன் என்ன சொல்றான்? மத்திய கிழக்கிலே நரகம் வெளிப்படும். இது யாருடைய வார்த்தை? இறைவனுக்கு எதிராக சொல்லப்பட்ட வார்த்தை. அவன் அஞ்சா அஞ்சாம் தேதி சொல்றான், ஏழாம் தேதி விடியங்காத்தால நரகம் வெளிப்பட்டுச்சு. இந்த உலகம் அதை பார்த்து கொண்டிருக்கிறது இப்போது வரைக்கும். மனிதர்கள் இந்த வார்த்தையை, இந்த செயல்பாடுகளை செய்யலாமா சொல்லலாமா என்றால் சொல்லக்கூடாது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய கலிபோர்னியா நாட்டுல இந்த வருஷம் மட்டும்தானா அப்படி ஒரு தீ வந்திருக்கு அப்படின்னா இல்ல, இது எல்லா வருஷமும் இந்த சீசன்ல வர தீ. நான் ஏற்கனவே ஒரு ஜும்மா மேடையில பேசும் பொழுது சொல்லி காட்டியிருந்தேன். ஒவ்வொரு பட்ஜெட்லையும் அமெரிக்காவுல தீயை அணைப்பதற்கு என்று ஒரு பட்ஜெட் தனியாக போடுவாங்க. ஃபயர் காஸ்ட் என்று சொல்லக்கூடிய தீ அணைப்பிற்கு என்று எப்படி எப்படி இராணுவத்திற்கு, கல்விக்கு என்று தனித்தனியாக நிதி ஒதுக்குவார்களோ பட்ஜெட்ல, அது போல தீயை அணைப்பதற்கென்று தனியாக ஒரு பட்ஜெட்ல அவர்கள் நிதி ஒதுக்குவார்கள். வருஷம் வருஷம் நடக்கும், வருஷம் வருஷம் அந்த தீயை அணைப்பார்கள். ஆனால் இந்த வருடம் ஏன் அது பெருசா அணைச்சு, ஏன் நாட்டுக்குள்ள வந்துச்சு, மக்களை அழிச்சிச்சு? எந்த அளவிற்கு இது பயப்பட வேண்டிய, எச்சரிக்கையோடு எடுக்க வேண்டிய, மனிதனுடைய அடி அழிச்சாட்டியதற்கு இது எடுத்துக்காட்டு என்று சொன்னால், உலக மகா பெரிய பணக்கார நாடு என்று, வல்லரசு என்று தன்னை போற்றிக் கொள்ளக்கூடிய அமெரிக்காவுல ஐம்பது மாநிலங்கள் இருக்கிறது. அந்த ஐம்பது மாநிலங்கள் முதல் மாநிலம் நியூயார்க் தலைநகர், அதற்கு அடுத்த மாநிலம் கலிபோர்னியா. எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்று சொன்னால், கூகுளினுடைய தலைமை செயலகம் அங்குதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எலான் மாஸ்கினுடைய வீடு அங்கதான் இருக்கிறது. இப்படி உலக மகா ஹாலிவுட் நடிகர்கள், ஹாலிவுட் நடிகர்கள் என்று சொன்னால் உலக மகா நடிகர்கள், பெரிய நடிகர்கள் இருபது பேர் பட்டியல், முதல் பட்டியல் இருபது பேர்ல பதினைந்து பேர் வாழக்கூடிய இடம், வீடு, பங்களாக்கள் இருக்கக்கூடிய இடம் அந்த கலிபோர்னியா.
கலிபோர்னியா மட்டுமல்ல, கலிபோர்னியாவுடைய ஒரு மாகாணமாக மாவட்டமாக இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ். லாஸ் ஏஞ்சல்ஸ்னா என்னங்க? ஏஞ்சல்ஸ்னாக்க வானவர்கள். நம்மெல்லாம் வானவர்கள் என்று ஆண்பாலில் குறிப்பிடுவோம். கிறிஸ்தவர்கள் அதை என்ன சொல்லுவாங்க? பெண்பாலில் குறிப்பிடுவாங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னா வானவர்கள் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இடம் என்று அர்த்தம். உலகமாக பெரிய பணக்காரர்கள், உலகமாக பெரிய நடிகர்கள் குவிந்து இருக்கக்கூடிய இடம். அப்ப எவ்வளவு அவர்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க. உலகத்திலேயே ரியல் எஸ்டேட் அதிகமான இடம் கொடுத்து வாங்கக்கூடிய இடம், மதிப்பு இருக்கக்கூடிய இடமாக லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கிறது. உலகமாக பெரிய நடிகர்கள் இருபது பேர்ல பதினைந்து பேர் இருக்கக்கூடிய இடம் அந்த இடம். பதினைந்து பேருடைய வீடும் இன்றைக்கு இல்லை. பதினைந்து பேரும் இன்றைக்கு யார் யார் வீட்டிலேயோ போய் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. கலிபோர்னியாவுல எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் யார் என்று பார்த்தால் யூதர்கள். யூதர்களில மூன்று பிரிவினர் இருப்பாங்க. இஸ்லாத்துல ஃபண்டமெண்டலிஸ்ட் தௌஹீதுவாதிகள் என்று சொல்லக்கூடிய மக்களை போல யூதர்களிலே ஃபண்டமெண்டலிஸ்ட் இருப்பாங்க. அவங்க முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் நம்முடைய சகோதரர்கள் என்று பாவிக்கக்கூடியவர்கள் ஒரு பிரிவினர். நம்ம தான் இந்த உலகத்திலேயே சிறந்த படைப்பினம், மற்றவர்கள் எல்லாம் படைப்பினமே அல்ல என்று சொல்லக்கூடியவர்கள் சியோனிஸ்ட். அந்த சியோனிஸ்டினுடைய வழிகாட்டுதலின் பேர்ல தான் இன்று பாலை பாலஸ்தீன் மக்கள் அழித்தொழிக்கப்படுகிறார்கள். கலிபோர்னியாவுல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வாழக்கூடிய எழுபத்தி ஐந்து சதவீத யூதர்களும் ஒட்டுமொத்தமாக சியோனிஸ்டுகள். இதை நாம் சொல்லவில்லை, அனைத்து தரவுகளும் சொல்கிறது. இன்றைக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருச்சுனதுனால யூதர்கள் சியோனிஸ்டுகள் அப்படின்னு நம்மள தனியா தனியா எந்த கதையும் சொல்லல. இது எல்லாம் தரவுகள். யூதர்கள் வாழ்றாங்க, அந்த யூதர்கள் அத்தனை பேரும் சியோனிஸ்டுகள். அதிலே சூபிசம் இருப்பாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, இறைவனுக்காக வாழ்றோம்னு சொல்லி அவங்க கோயில்களில் மட்டும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களும் அங்க இல்லை. இங்க இருக்கக்கூடியவர்கள் சியோனிஸ்டுகள் மட்டும்தான். இன்றைக்கு அதனுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு பதினேழாம் தேதி பர்டிகுலர் டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் என்று சொல்லி அந்த கலிபோர்னியா மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அறுபது லட்சம் மக்களையும் இடம்பெயர்ந்து போக சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அரசாங்கத்தினுடைய உதவி எதிர்பார்க்காதீங்க, அரசாங்கம் வரும், உங்களை கூட்டிட்டு போகும், இன்னொரு இடத்துல தங்க வைக்கும் என்றெல்லாம் நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுடைய உடைமைகளை விட்டுவிட்டு நீங்கள் கையில் கிடைத்த கிடைத்ததை அல்லது பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு நீங்கள் எங்கேனும் தஞ்சம் புகுந்து கொள்ளுங்கள் என்று ஒரு அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இந்த நிலை எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால், இறைவன் சரியான வழிவகுத்து அவன் இந்த திட்டத்தை நிறைவேற்றுகிறான். நீங்களும் திட்டம் தீட்டுங்கள், நானும் திட்டம் தீட்டுகிறேன்.
இறைவன் திட்டம் தீட்டுவதில் திடமானவன் என்றெல்லாம் நம்ம பல இடங்களில் நம்ம கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை சரியாக இறைவன் செய்து காட்டியிருக்கிறான். எப்படி செய்து காட்டியிருக்கிறான்? எப்பொழுது பாலஸ்தீனத்திலே போர் துவங்கியதோ அப்பொழுது இந்த மக்கள் கலிபோர்னியாவுல நல்ல மழை, இருபது இருபத்தி ரெண்டு லாஸ்ட் இருபத்தி மூணு பக்கத்துல என்ன செய்யுது? நல்ல மழை, மரங்களும் செடி கொடிகளும் நல்ல விளைச்சல் கண்டுருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு துவக்கத்துல மழையே இல்லை, சுத்தமா மழை இல்லை. விளைந்திருந்த மரங்கள் செடி கொடிகள் அத்தனையும் காய்ந்து போய்விட்டது, காய்ந்து போய் நிற்கிறது. கடைசியா இப்ப என்ன செய்யறான் இறைவன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாட்களில கடலில் இருந்து காய்ந்து போன வறண்டு போன காற்றை கொண்டு இந்த காட்டுக்குள்ளே அந்த காற்றை வீச செய்கிறான். மரங்கள் அதை உரசுகின்றன, நெருப்பு பொறி வருகிறது, காட்டு தீ பற்றுகிறது. சரி, காட்டு தீ பத்தினாக்கா அது இருக்கிற வரைக்கும் எரிஞ்சு முடியும். வருஷம் வருஷம் அப்படிதான் நடக்கும். அதை போய் அணைச்சிருவாங்க. கவர்மெண்ட் என்ன செய்யும்? கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள், முப்பது நாள் அதுக்கு ஒரு திட்டம் போடுவாங்க, அதுக்கு ஒரு டீம் போடுவாங்க. அந்த டீம் அந்த வேலையை செஞ்சு அதை அணைச்சிருவாங்க. இறைவன் கூடுதலாக கடலில் இருந்து சாண்டா அனா அவன் வச்ச பேரு பூராவுமே இறைவனுடைய திட்டத்தின் பேரு, திட்டத்தின் பேரால் வைக்கப்பட்ட பெயர்கள். அந்த காத்துக்கு பேர் என்னங்க? சாண்டா அனா. சாண்டா அண்ணான்னு அடிச்சு பாருங்க. அனானா யாருங்க? அனானா நான், இறைவன். அனானா நான். சாண்டானா பலமிக்க, பலமிக்க காற்றுன்னு அவன் பேர் வச்சா. ஆனா உண்மையான பெயர் இறைவனுக்கு என்று ஒரு மொழி இருக்கு இல்லையா? இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான்ல. அனானா யாரு? நானு. சாண்டானா பலமிக்க, பலமிக்கவன் நான் என்பதனை காட்டுவதற்காக சாண்டா அனா என்ற காற்றை இறைவன் வீசச் செய்கிறான். பற்றி எரிகிறது. ஏழாயிரத்தி ஐநூறு வீரர்கள், ஐநூறு பெரிய வாகனங்கள், இது எல்லாம் வைத்துக் கொண்ட ஒரு நிர் ஒரு அரசு நிர்வாகம் கை கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். காரணம் என்ன? கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக அமெரிக்காவுடைய பொருளாதாரம் சரிவை சந்திக்கிறது. அதன் அடிப்படையில இவர்கள் இந்த வருடத்திற்குரிய தீயணைப்பு திட்டத்திற்கான தொகையை இவர்கள் குறைத்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டு பட்ஜெட்ல குறைச்சிட்டான். இறைவன் எப்படியெல்லாம் திட்டம் தீட்டுகிறான் பாருங்க. நீ ஒரு திட்டம் தீட்டு, நான் ஒரு திட்டம் தீட்டுறேன், உன்னை வைத்தேன். பட்ஜெட்டை கம்மியா போடுன்னு ஆண்டவன் சொன்னானா? அவன் தான் போட்டான், மனுஷன் தான் போட்டான், பட்ஜெட்டை கம்மியா போட்டான். அதனால என்ன ஆகுது? பல இடங்களில் இருந்து, இது மலை பிரதேசம், தண்ணி நிக்காது, தண்ணி வழிந்து ஓடிரும். தண்ணி இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருந்து தண்ணியை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு ஒப்பந்தம் போட வேண்டும். இந்த ஆண்டு குறைவாக ஒப்பந்தம் போட்டார்கள். அதனால் குறைவாகவே தண்ணீர் அவர்களிடத்துல ஸ்டாக் இருக்கு.
எந்த அளவிற்கு என்றால் ஹேண்ட்பேக், லேடிஸ் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு தண்ணீரை அடைக்கிறார். ரோட்ல வச்சிருக்கிற அந்த டிவைடர் இருக்கும் இல்லையா, அது பிளாஸ்டிக், அந்த பிளாஸ்டிக்கை கவுத்து போட்டு அதுல அள்ளி வாளியில, நம்ம நம்ம நாட்டை பத்தி நம்ம கேலி பண்ணுவோம், ஏன்னா வாளியில எல்லாம் அள்ளி ஊத்தி நீங்க தீ அணைக்கிறீங்க, நம்ம கேலி பண்ணுவோம். அதே அதே அவலம் அங்கேயும் நடைபெற்றது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களிடத்தில் தண்ணீர் இல்லை. தண்ணீருக்கான ஒப்பந்தத்தை இந்த வருடம் குறைவாக போட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இறைவன் திட்டம் தீட்டி இப்படி ஒரு நிலைமையை இறை இறைவன் அவர்களுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான்.